அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு day in my life vlog தான். ஃப்ரைடே வந்துட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷலு, நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக video தான். லாங் வீடியோலாம் இல்லை, சின்ன video தான். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே இல்லையா, பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது. அதனால் பாப்பா அழகாக ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி மார்னிங் குக் பண்ண video எதுவுமே எடுக்கலை, கொஞ்சம் வேலையாக இருந்தனால அப்படியே விட்டுட்டேன். மேடம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. லஞ்சும் பேக் பண்ணிவிட்டு பாப்பாவையும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு அஃப்ரா குட்டி எழுப்பி அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பனி டைம்ன்றனால காது கொஞ்சம் வலிச்சுட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இது போட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போகிறேன். அவங்க ஸ்கூல்லேயும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. மேடமும் எந்திரிச்சிட்டாங்க.
ம் அக்கா ஏற்றி விட்டு வருவோமா? ம் இந்தா அப்புறம் குட்டி உக்காட போறியா? இப்போ அம்மா பானை எடுத்துட்டு வரேன், போம்மா.
ம் சொல்லு. I love you. அடுக்குதா?
சரி போவோமா? ஆ கிளம்புங்க.
ம் ம்
அம்மா பேக்கையும் பானையும் எடுத்துகிட்டு வரேன். அதோட அம்மா எடுத்துகிட்டு வரேன், நீ பாப்பா மட்டும் பிடிச்சிக்கோ. டாட்டா அஃப்ரா குட்டி.
பானத்துல
நான் எடுத்துகிட்டு வரேன்
இது
எல்லாத்தையும். நான் அந்த பாப்பா வச்சுட்டு தூக்க முடியாதுல்ல. அப்புறமா எங்கே போகிற?
நீங்க வேணாம், நாங்க பூட்டு வச்சுட்டு போயிடுறோம்.
முடி அம்மா விட்டுட்டு போறியா?
ஓகேவா?
நோ நோ சொல்லுமா, தூக்கத்தில் இருக்கா. என்ன அஃப்ரா?
ம்
டேய் டேய் டேய்.
டைஸ் எப்படி ஒரே கண்ணால பாக்குது பாருங்க.
சரி அப்போ வேணாம் அஃப்ரா வேணாம், கொடு அஃப்ரா கொடு. வா தங்கம், அம்மாட்ட வாங்க செல்லம்.
அப்பா கூட அப்படியே பாக்குது.
ம் வரமாட்டியா? அக்கா கூட போவியா? சரி போ. அக்கா யார் கூடம்மா போவா? சச்சா கூட. யார் கூட? சகானா அவன் கூட போவா. என்னம்மா? ஆ ஏற்றி விட்டு வந்துடுறேன்.
சோனா சோனா.
சரி தண்ணி அடிச்சிருவோம், டைம் ஆயிடுச்சு.
அஃப்ரீனை அமுச்சு வச்சுட்டு வந்துட்டேன். தண்ணி எடுக்கலான்னு போனால் அஞ்சு நாளைக்கு தண்ணியே வராதான். சரின்னு சொல்லிட்டு பானையை கீழே வச்சுட்டு வந்துட்டு இன்றைக்கி ஃப்ரைடே இல்லை, அதனால் ஒரு அடுப்பில் முட்டையை அவிய போட்டுட்டு சிக்கனையும் பரட்டி வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் பரட்டினேன். நான் பக்கோடாவாக பரட்டும் போது கண்டிப்பாக நான் ரெசிபி video போடுறேன். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா பொடி, கரம் மசாலா, உப்பு, மஞ்சள் பொடி அவ்வளோதான் போட்டு பரட்டினேன். ஏன்னா கொஞ்சம் கடகடன்னு குக் பண்ணணும்ல, பாப்பா தூங்குறதுக்குள்ளே ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மேடம் எங்கே தூங்குறாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்குறாங்க, எந்திரிச்சிறாங்க. ஏன்னா வளர்ந்துட்டாங்கல்ல, அதனால் நம்மளை கெஸ் பண்ணவே முடியாது. தயிர் பச்சடி ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதையும் ரெடி பண்ணியாச்சு. சில பேர் வந்துட்டு தயிர் பச்சடியில் உப்பு போடுவாங்க. நான் சாப்பிடும்போது மட்டும் உப்பு போட்டுக்கிடுவேன். இல்லைன்னு வைங்களேன், அந்த மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிருமா, அதனால வந்துட்டு அப்படியே வச்சிருவேன். இங்கிட்டு பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு அடுப்பில் பிரியாணி செய்கிறதுக்காக ப்ராசஸையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்பயுமே செய்வேன்ல அதே மாதிரி தான் மட்டன் பிரியாணி செஞ்செல்லாம் வடித்து கொட்டி அதே மாதிரி இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றுனேன்னா அதனால தான் இந்த மாதிரி முறைச்சி வருது. முட்டையை அவிச்சாச்சு, அதையும் உரித்து வச்சுட்டேன். மசாலாவும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ஆல்ரெடி தெரிஞ்சு ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன்னா அதனால் இன்றைக்கி video எடுக்கல. ஓயாமல் நம்ம எதுக்கு போடணும்னு சொல்லிட்டு நான் video எடுக்கல. இங்கிட்ட அரிசி வடித்து கொட்டுறதுக்காக சாப்பாடும் ஏற்றியாச்சு. ஒரு முக்கால் அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா மசாலாவில் கொட்டி தம்மில் போட்டோம்னா நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும்.
என்ன வேணும்? என்ன வேணும்? லெமனா வேணும்? சாப்பிடுவியா? ஆ ஆ ஆ ஆமா வைக்கிறா. இன்னும் ஒரு ரியாக்ஷனும் பண்ண மாட்டேங்கிற. நல்லாக்கா? நல்லாக்கா? இந்தா. என்ன நல்லாக்கா? இனிமே கேப்பியா? கேப்பியா? இந்தா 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 புடி. இனிமே கேப்பியா? நோ நோ சொல்லிடு. ஏ கேப்பியா இனிமே?
அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த லெமனை கேட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு வாயில் வச்சோன்னே தெரிஞ்சிச்சு அந்த அம்மாவுக்கு இனிமேல் கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன். இங்கிட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா முக்கால் அளவுக்கு வெந்துருச்சு. இதை வடிச்சிட்டு நம்ம மசாலாவில் வந்துட்டு போட்டுடலாம். மசாலா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அதனால் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப நேரம் கொதிச்சா வந்துட்டு சிக்கனில் அதனால் கலண்டு போயிடும், சீக்கிரமாக வெந்தால் பிஞ்சு போயிடும் அந்த லெக் பீஸ் எல்லாம். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடை வடித்து கொட்டினதுக்கப்புறமா எப்பயும் போல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டோன்னு வைங்களேன், சூப்பராக வெந்துடும். எல்லா சமையலோட பிரியாணி தான் ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவும் குக் பண்ணிடலாம். ஏன்னா குழம்பு செய்ய தேவையில்ல, தொட்டுக்கிறதுக்கு பொரியல் செய்ய தேவையில்ல. அதனால தான் பிரியாணி சூப்பராக வெந்துருச்சு. சாரி வெந்திருந்துச்சு. நான் செஞ்ச பிரியாணி பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்துருந்துச்சு. இந்த video பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் நான் செய்ய ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அப்புறம் ரெண்டு மூணு கொஷின் கேட்டிருக்கேன், அதை ஆன்சர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வரப்போகுது. ரொம்ப பெருசாலாம் இல்லை, என்னால் முடிஞ்சது ஏதோ ஒன்று. ஆனால் மூணு பேருக்கு கன்ஃபார்மாக நான் அனுப்புவேன். அஃப்ரா குட்டியை வந்துட்டு குளிக்க வச்சாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடேல தலைக்கு ஊற்றி விட்டாச்சு. அஃப்ரீனாத்தாவும் காலையில் அஞ்சு மணிக்கே போயிட்டாங்க. நமாஸ் இருக்குல்ல இன்றைக்கி, ஜும்மாக்கு போகணுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. இப்போ பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க அழகா.
ஆ பொட்டு இருக்கா? எங்க இருக்கு? ம் போங்க, தொழுதுட்டு வாங்க. ம் அஸ்ஸலாமு அலைக்கும். ம் சரி சரி. காசு தர மாட்றாங்களா? எங்க காசு தர மாட்டீங்க? சத்தியமா தூக்குவாங்க தூக்குவாங்க, கூட்டு போவாங்க. அது துண்டு எடுத்தா, நீ தோட்டின துண்டு எடுத்தா. ம் thank you. ம் அத்தா போட்டாச்சு, ட்ரெஸ் போட்டாச்சு. ம் எங்கே போற? ம் தரலையா உனக்கு அத்தரு? ஆ கை தூக்கு.
ஆ பாய்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
Happy birthday.
Happy பர்த்டேவா? நயான் பார்த்து போங்க தங்கம். ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். அஃப்ரகானா
அவங்க ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சுட்டு நானும் வந்துட்டு நமாஸ் படிக்க ரெடி ஆகிட்டேன். நமாஸ் படிச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குக்கிங் வேலை எல்லா வேலையுமே முடிஞ்சு போச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நமாஸும் படித்து முடிச்சாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னென்னா பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி செஞ்சுருந்தேன். முந்தா நாளும் பிரியாணி தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் வந்துட்டு இன்றைக்கும் பிரியாணி தான். க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அஃப்ரா குட்டி வந்துட்டு குளிச்சுட்டு அவங்க அத்தா நமாஸ் படிக்க போனாங்களா, அவங்க கூட கீழே போனால் அவங்க வந்துட்டு அப்படியே நம்ம அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துடலாமா? அவங்க வீட்டிலலாம் என்ன சமையல் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா வேறு என்ன, ஃப்ரைடேனாலே எல்லார் வீட்லேயுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும்ல, அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் ஸ்பெஷல் தான் இன்றைக்கி. சிக்கன் பக்கோடா மட்டும் கொஞ்சம் ஃப்ரை பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அப்புறம் கேட்கணும்னு நினச்சேன், இந்த மாதிரி ஸ்கார்ஃப் போட்டால் நல்லா இருக்கா, ஷால் போட்டால் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு அதை நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவேன்ல, அதனால தான் எனக்கு ஷால் அவ்வளோவா கட்டினா வந்துட்டு ப்ராப்பராக நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அம்மா இதை வாங்கி வச்சுருந்தாங்க அவங்களுக்கு போகிறதுக்காக. அவங்ககிட்ட இருந்து சுட்டுட்டு வந்துட்டேன். அம்மா கிட்ட சுடுறதே தான் பொண்ணுங்களுக்கெல்லாம் வேலையாக இருக்கும்ல, என்ன மாதிரி எத்தனை பொண்ணு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்துட்டு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருங்க, இந்த இந்த ஜார்ஸ்குள்ளெல்லாம் எறும்பு போகுதா வண்டு போகுதான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. எறும்பு வண்டெல்லாம் இது வரைக்கும் எனக்கு போனதே இல்லை சிஸ்டர். ஒரு நாள் கூட எறும்பு வந்ததே இல்லை. இங்கே சுற்றிலாம் கூட சம்டைம்ஸ் எறும்பு வந்திருக்கு, ஆனால் டப்பாக்குள்ளே வந்துட்டு எறும்பு போனதில்லை. நான் யூஸ் பண்ண வரைக்கும் சொல்கிறேன். அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக சொல்லியாச்சு. எறும்பு வண்டெல்லாம் போகலை சிஸ்டர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மி தான், அதே கம்மி தான். அதே மாதிரி இது கண்ணாடி கிடையாது, பிளாஸ்டிக்கு. நம்ம வந்துட்டு ப பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். சில டைம் உடஞ்சி போயிடும் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இதில் பயப்பட தேவையில்லை, நம்ம பயப்படாமல் யூஸ் பண்ணலாம் சிஸ்டர். ப்ரைஸும் கொஞ்சம் நமக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குமா. ஒன் இயர் ஆயிடுச்சு, இந்த வீட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஆனாலுமே அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் ஆகலை. அப்பப்போ நான் தொடச்சி வைப்பேன். சம்டைம்ஸ் ஏதாவது காலி ஆயிடுச்சுன்னா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபில் பண்ணி வச்சுருவோம்ல, அதே மாதிரி நான் ஃபில் பண்ணி வச்சுருவேன். அந்த சிஸ்டருக்கு சொல்லிட்டேன், உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த இந்த டப்பா இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு ஐம்பது கிராம் மேலே போடவே முடியாது சிஸ்டர். அது வந்துட்டு டப்பா பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது பெருசாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனால் அது ரொம்ப குட்டி சிஸ்டர். அது வேணால் நீங்கள் யோசிச்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா அதில் ஐம்பது கிராம் அந்த கடுகு, மிளகு, ஜீரகம், சோம்பு அந்த மாதிரி ஐம்பது ஐம்பது வேணால் போட்டு வைக்கலாமே தவிர நிறையாலாம் அதில் போட்டு வைக்க முடியாது. இது வந்துட்டு அரை கிலோ கிட்ட பிடிக்கும். இந்த டப்பா பார்த்தீங்கன்னா அரை கிலோ கிட்ட பிடிக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரியாணி தான். ஆல் இன்னைக்கு வந்துட்டு கலர்லாம் எதுவும் போடலை, நான் சும்மா நார்மலாக செஞ்சேன். வடிச்சு கொட்டி தான் செஞ்சேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது வடித்து கொட்டுற பிரியாணி தான் அஃப்ரீனோட அத்தாவோட ஃபேவரெட்டு. நல்லா ஜூஸியாக நல்லா ஜூஸியாக இருந்தால் தான் மோஸ்ட்லி வந்துட்டு பிரியாணி. சில பேர் ட்ரையாக சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஜூஸியாக லைட்டாக மட்டும் இது பண்ணி விட்டுடலாம், இல்லைன்னா ரொம்ப உடஞ்சி போயிடும். கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இந்த கலரு தெரியுதான்னு எனக்கு தெரியல. நான் செஞ்ச பிரியாணி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நான் ரொம்ப இன்க்ரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நான் ஆல்ரெடி மட்டன் பிரியாணி செஞ்சேன்ல, அதே மாதிரி தான் மோஸ்ட்லி செய்வேனே. அதுவே நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். ரெசிபி பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. இப்போ நான் புதுசாக அப்லோட் பண்ணிக்கிறேன். எடிட்டில் video ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். உளருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைவாக எடுக்கும்போது கொஞ்சம் உளறிடும். கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா நீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா முட்டை வச்சுருக்கேன். தயிர் ரைத்தா ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். சிக்கன் பக்கோடா பொரிக்கணும், அதுக்காக வந்துட்டு கடாய் வச்சுருக்கேன்.
அப்புறமா பார்த்தாங்க அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெசிபி video போட சொல்லியிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் ரெசிபி video வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ப்ராப்பராக எடுக்கலான் இருக்கேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெசிபியாக, இப்போ பிரியாணினா அதை அந்த video மட்டும், பிரியாணி செய்வது எப்படி எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோடய ஸ்டைலில். நிறைய பேர் வந்துட்டு நல்லா குக் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி குக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது மட்டும் video போடலான் இருக்கேன். அப்படி போடலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதான் ஒவ்வொரு ஒவ்வொரு சாப்பாடாக நான் செஞ்சு போடலான்னு இருக்கேன். அந்த மாதிரி போடலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்புறமா நம்ம subscribe மூணு பேருக்கு வந்துட்டு நான் ஏதாவது கொடுக்கலாம், ஏதாவது சின்னதாக கிஃப்ட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னென்னா அஃப்ரீனாத்தா வந்துட்டு அது வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கெஸ் பண்ணுறதை வச்சு நான் கிஃப்ட் கொடுக்க போகிறேன். என்னென்னா அஃப்ரீனாத்தா வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு என்ன நீங்கள் சொல்லணும். க்ளூ வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் நான் இது பண்ணுறேன்ல, அதுக்காக அவங்க ஸ்பெஷலாக எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், இதுவே பெரிய க்ளூ தான். இதை வச்சுட்டு யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ, ஃபஸ்ட்டு யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அந்த மூணு பேருக்கு கண்டிப்பாக நான் வந்துட்டு கிஃப்ட் தருவேன். அவங்க அட்ரஸ் இன்ஸ்டாகிராமில் எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்துட்டு அந்த கிஃப்ட்டை சென்ட் பண்ணுவேன். அவ்வளோதான். இன்ஷால்லா வந்துட்டு யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன், சரியா? இப்போ நம்ம வந்துட்டு சிக்கன் பக்கோடாவை ஃப்ரை பண்ணிடலாம். அவங்க அத்தா நமாஸ் முடிச்சுட்டு வந்துடுவாங்க, டைம் ஆயிரும்ல. அப்புறம் குட்டியும் வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன், எடுத்துடலாம்.
நல்லா பெரட்டி வச்சாச்சு chicken. Chicken sixty five recipe அந்த மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க நிறையா பேர். அதான் நான் சரி அந்த மாதிரி நம்ம video ட்ரை பண்ணலாம், பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்ஷால்லா அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி போடுறேன். நம்ம சிக்கன் ஃப்ரை, ஐயோ தொடப்பம், நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணி எல்லாம் வீட்டில் தொடப்பம் இருக்கும்ல, நம்ம வீட்டில் கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கு, ஏன்னா இருக்கிற இடத்துல தானே வைக்க முடியும். அதனால் சிக்கனை வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஓகேவா? எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஊற்றியாச்சு, நல்லா காயட்டும் எண்ணெய். சிக்கன் பக்கோடா வந்துட்டு எப்படி போட்டாலும் மசாலா பிரிஞ்சு வந்தது சிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமாவே நம்ம சிக்கன் போட்டான்னா மசாலா பிரியாது. நீங்கள் நம்ம அந்த video கேட்டிருந்தீங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் video, இன்ஷால்லா நான் அப்லோட் பண்ணுறேன். பெருசாக எதுவும் போட மாட்டேன். கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் பச பச்சை மசாலா இருக்கும்ல, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கரம் மசாலா எல்லாமே அரைச்சி போடுவேன். அது வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்குமா, அதனால தான். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் சிக்கனை போட்டிங்கன்னு வைங்களேன், மசாலாவும் பிரியாது, சிக்கனும் நல்லாயிருக்கும். சிக்கன் வந்துட்டு ரொம்பவும் குக் பண்ண விடக்கூடாது. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருலேன்னு வைங்களேன், ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாஃப்டாக வேணும்னா சீக்கிரமாகவே சிக்கன் எடுத்துருங்க. ஒருத்தர் ஒரு சில பேருக்கு வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக பிடிக்கும்ல, அவங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணிக்கலாம். சில பேர் வந்துட்டு சாஃப்டாக சாப் ஜூஸியாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்கள்ல, அவங்க வந்துட்டு ரொம்ப நேரம் குக் பண்ண விட்டிங்கன்னா அந்த ஜூஸினஸ் வந்துட்டு போயிடும். இது பார்த்திங்கன்னா நான் கற்றுக்கிட்டது, எனக்கு தெரிஞ்சது. தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்ப்போம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணலாம். இன்றைக்குமே நான் எந்த மசாலாவும் போடலை. கடல மாவு, அரிசி மாவு யாரோ ரொம்ப போட்டு உடைக்கிறாங்க. அரிசி மாவு, கடல மாவு எதுவுமே போடலை. சும்மா வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மிளகா பொடி, மஞ்சள் பொடி அவ்வளோதான் போட்டேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். த்ரீ மினிட்ஸ்லேயே நல்லா குக் ஆயிரும் சிக்கன். மசாலா போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஸ்கார்ஃப் கட்ட தெரியாது, அதனால தான் நான் வந்துட்டு நார்மலாக போடுவேன். கட் ஃபஸ்ட்லாம் கட்டியிருக்கேன், ஆனால் வந்துட்டு அது அவ்வளோவா நிற்காது எனக்கு. ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் மேலே நிற்காது, அவுந்துரும். நம்ம அப்புறம் குட்டியும் டபக்குன்னு இழுத்துருவாங்க. ஆனால் இந்த இந்த மாதிரி ஸ்கார்ஃப் போடும்போது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, அதான் இதை கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். இந்த மாதிரி போடலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் எனக்கு எப்பயுமே நான் வந்துட்டு நிறைய பேருக்கு எனக்கு தெரியும், நான் காது சைடு அப்படி விட்டுட்டு தான் வந்துட்டு வெளில போனாலும் போட்டு போவேன். ஸ்கார்ஃப் கட்டினேன்னு வைங்களேன், என்னைக்காவது ஒரு நாள் கட்டுவேன், அது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் தான் நிற்கும். மற்றபடி யாராச்சும் கட்டி விட்டாங்கன்னு வைங்களேன், அது ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்கும். சிக்கன் ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டோன்னு வைங்களேன், பாருங்களேன் அது எண்ணெயில் கலண்டும் போகாது மசாலா. எந்த மசாலாவும் போடலை நான், எண்ணெயிலையும் ஒட்டாது அவ்வளோவா. ஐ மீன் அந்த கடாயிலெல்லாம் ஒட்டிக்கிட்டு பிஞ்சிக்கிட்டு வரும்ல, அந்த மாதிரி வராது. கடாய் கொஞ்சம் நகர்ந்து போச்சு. ம் அவ்வளோதான். இந்த சைடு குக் ஆனதுக்கப்புறமா நான் எடுத்துருவேன். அவ்வளோதான், நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், அவ்வளோதான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இப்படி எடுத்தால் வந்துட்டு நல்லா ஜூஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறலாம். நான் பார்த்திங்கன்னா இப்படி தான் எடுத்துக்கிடுவேன். அவ்வளோதான், சமைச்சு முடிச்சுட்டேன். இப்போ சாப்பிட வேண்டியதான். அஃப்ரீன் அத்தா வந்தோடனே நம்ம சாப்பிட வேண்டியதான். நீங்களும் சாப்பிட வாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா தொழுகும் போது உங்களோட துவாவில் எங்களோட குடும்பத்தையும் சேர்த்துக்கோங்க. அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் பாப்பா எல்லாருக்காகவும் துவா பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா வந்துட்டு நானும் துவா பண்ணிக்கிறேன். இன்ஷால்லா வந்துட்டு தொழுகை வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். அப்புறம் குட்டி என்னம்மா வந்துட்டியா? தொழுதியா? எல்லாம் தொழுதியா? கீழே இருக்கு, வா அம்மா எடுத்துறேன். இப்போ தானே இங்கே இருந்துச்சு, காணா. எங்கே போச்சுங்க?
இல்லைப்பா.
இல்லையா? இருக்கா? அங்கே இருக்கா?
ஏப்பா, பவர் பேங்க் ஐநூறுரூவா தானப்பா?
பவர் பேங்க்கா?
ஆ, ஃபுல் டோத்து எட்நூறுவாயா?
சரி வாங்குவோம். அப்படியா?
எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் வருது. கேபிள் கீபிள் எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அப்படி ம் நல்ல பவர் பேங்க் வாங்கிக்கோங்க. அம்மா இங்கே வந்து உட்காந்துக்கோங்க. இங்கே உட்காந்துக்கோங்க. கை கட்டி இங்கே நின்றுக்கோங்க. அங்கே உட்கார சொல்லலாமா? இங்கே வாங்க, அம்மா கிட்ட இங்கே வாங்க. அல்லா தொழுக்கலாம் வாங்க. ம் உட்கா எந்திரிக்க மாட்டியா? நல்லா அடிப்போம். எந்திரிச்சிட்டு தாங்க வாங்க. குட் கேர்ள். அம்மா கூட நின்று தொழுக்கிறீங்களா? இங்கே வாங்க, அம்மா கிட்ட வந்துக்கோங்க. நம்ம தொழுக்கலாமா? அசர் தொழுக்கலாமா? ம் நின்றுக்கோங்க. ஓகே ஓகே சொல்லுங்க. ஓகேம்மா. சரி அப்படியே உட்காந்துக்கோ. ஓரமாக உட்காந்துக்கோ. அம்மோ ஓரமா ஓரமா இங்கே ஓரமாக உட்காந்துக்கோ. ஆ அங்கே உட்காந்துக்கோங்க. ஆ அங்கே உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கோங்க உட்காந்துக்கோங்க. ஆ உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கோ தங்கம். சரி அப்போ நின்றுக்கோ, அம்மா தொழுதுட்டு வந்துடுறேன். ஆ உட்காந்து. வெரி குட், கிளாப் பண்ணிங்க. சூப்பர். உட்கா ஆ உட்காந்துக்கோ. என்னம்மா சாஃபா அழகாக்கா? என்ன தங்கம் அழகாக்கா? அஃப்ரா காக்கா, அஃப்ரா காக்கு வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன். சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. ஓகே.
அம்மாஸ் காஃபி வேணுமா? தரேன் தரேன் தரேன். ம் தரேன்டா தங்கம். டேய் டேய் அம்தேரா. அப்புறமா பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இன்ஷால்லா கண்டிப்பாக வந்துட்டு நான் கிஃப்ட் சென்ட் பண்ணுவேன். அப்புறமா வந்துட்டு யாராவது குட்டியாக சேனல் வச்சுருப்பீங்கல்ல, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் subscribe இருக்கும் போதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடாதா, தௌசண்ட் வந்துடாதான்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கும்ல. அந்த மாதிரி யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா என்னோடய சேனலில் வந்துட்டு நான் அவங்க பேரை சொல்கிறேன், அவங்க என்ன சேனல் வச்சுருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா யாராவது வந்துட்டு இந்த hundred subscriber five hundred subscriber வச்சுட்டு குட்டியாக ஒரு சேனல் வச்சுருப்பீங்கல்ல, அப்போ வந்துட்டு எனக்குமே ஆசையாக இருக்கும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் subscribe வந்துடாதான்னு சொல்லிட்டு, யாராவது யாராவது நம்ம சேனலை ப்ரொமோஷன் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோடய subscribe யாராவது இருப்பீங்கல்ல, அவங்க சொன்னீங்கன்னா நான் உங்கள் சேனலை பற்றி நம்மளோட சேனலை சொல்கிறேன். நம்ம சேனலில் இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் subscribe இருக்காங்கல்ல, அவங்களும் உங்கள் சேனல் பார்த்தா அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல. அதனால தான் நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு பக்கத்தில் இருக்காங்க, கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், அட்லீஸ்ட் என் பேரை ஒரே ஒரு தடவையாவது உங்கள் சேனலில் சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காசு கேட்பாங்க, நீங்கள் பே பண்ணுங்கள் நான் சொல்கிறேன், அதுவும் சேனல் நேம் மட்டும் தான் சொல்லுவேன், வேறு எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் கேட்டிருக்கேன். ஆனால் நான் கேட்காமலே நிறைய சிஸ்டர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹெல்ப் பண்ணவங்களையும் சொல்லணும்ல. இந்த பரம்பு தால்ஸ்னு ஒரு சிஸ்டர் இருப்பாங்கல்ல, அவங்களாம் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க இப்போ பெரிய யூடியூபர் தான். அந்த பொண்ணு பார்த்து அந்த பொண்ணு பார்த்தீங்கனாலே நமக்கே வந்துட்டு ஒரு மாதிரி மோட்டிவே மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த பொண்ணு ஒரு என்ன சொல்கிறது, உடம்பு சரியில்லாத ப பொண்ணு தான். இருந்தாலும் அவங்க இப்போ இப்போ தான் டிகிரி படித்து முடித்தாங்க, படிச்சுட்ருக்காங்க. youtube ரன் பண்ணுறாங்க, ஓனாகவே எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்த்தில் வந்துட்டு நிறையா ப்ராப்ளம் இருக்குது. தங்கம் உழுகாத, இங்கே வா இங்கே வா. ம் அவங்க ஹெல்த்தில் வந்துட்டு நிறையா ப்ராப்ளம் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி வந்துட்டு அவங்களே வந்துட்டு சுயமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எனக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் ஆரம்ப ஸ்டேஜில் அப்போ எனக்கு ஹண்ட்ரட் subscribe தான் இருந்தாங்க, அப்போயே பார்த்தீங்கன்னா எனக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வானபிய சூப்பர் மாம்னு ஒரு சிஸ்டர், அவங்களும் பார்த்தீங்கன்னா எனக்காக அவங்க சேனலை வந்துட்டு என்னை பற்றி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஹண்ட்ரட் subscribe இருக்கும்போது அவங்களுக்குலாம் ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கும். அவங்களாம் சொல்ல என்ன சொல்கிறது, ஒரு டென் தௌசண்ட் இருக்கிறவங்க கிட்ட கூட நான் கேட்டிருக்கேன்னா, ஆனால் அவங்க வந்துட்டு சொல்ல மாட்டேன், நீங்கள் பே பண்ணிங்கன்னா சொல்கிறேன் அப்படி சொல்லிடுவாங்க. அது கஷ்டமாக இருக்கும், நம்மளால் பே பண்ண முடியாதனால தான் நம்ம கேட்குறோம் சரின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். ஆனால் நான் கேட்டவுடனே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்புறமா இன்னொரு சிஸ்டர் எனக்கு ஐடியா கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கேர்ள் மேரிட் க மேரிட் காஷ்மீர்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அவங்க வந்துட்டு தமிழ் பொண்ணு தான், ராமேஸ்வரம். அவங்க சேனல் கூட சூப்பராக இருக்கும். காஷ்மீரில் இருந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த நிறையா வந்துட்டு எப்படி சொல்கிறது, விவசாயம் பண்ணுறது அந்த மாதிரி, அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி நிறையா போடுவாங்க. அந்த சிஸ்டர் தான் சொன்னாங்க, உனக்கு என்ன உங்களுக்கு என்ன வருமோ அதை போடுங்க சிஸ்டர். அப்புறம் டைமிங் எல்லாம் எனக்கு சொன்னாங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி ஹெல்ப் தான். அதுவே எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி யாராவது இருப்பீங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா என்கிட்ட சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு நானும் பண்ணுறேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா நான் video எடுக்கும்போது எடிட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால தான் அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டு நான் பேசுகிறது. அம்மா வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்களா, சரின்னு சொல்லிட்டு நம்ம பேசிடலான்னு பேசிகிட்டு இருக்கீங்க பாருங்க. அக்காவும் தங்கச்சியும் விளையாண்டுட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுற, என்ன பண்ணுற? பாபி பாபினா என்ன?
பாவி பாவி.
பாவியா? யாரை பார்த்து பாவின்ற? அல்லாஹு சொல்லுமா, அல்லாஹு சொல்ல ஃப்ரீனு அப்பதான் சொல்லுவோம்.
அல்லாஹூ.
அல்லாஹு. சாப்பிடும் போது என்ன சொல்லணும்? பிஸ்மில்லா பிஸ்மில்லா சொல்லி. இப்போ அஃப்ராக்கு வந்துட்டு இந்த ஸ்கார்ஃப் அவுத்து கொடுக்கணும். அவளுக்கு ஸ்கார்ஃப்னாலே ரொம்ப இஷ்டம் அஃப்ரா குட்டிக்கு. என்ன அஃப்ராமா, ஸ்கார்ஃப் எப்படி இருக்குமா? ஸ்கார்ஃப் எப்படி இருக்கு?
ஆகக்
அலாக்கா வெக்கம் வந்துச்சு அஃப்ரா குட்டிக்கு.
ஆகக் ஆகக் சொல்லு.
அந்த மாதிரி யாராவது இருந்தால் சொல்லுங்கள், இன்ஷால்லா நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆகக் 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 அப்ரா ஆகக் அப்ரா ஆகக்
ஹெல்ப் பண்ணுறேன்னா நான் என்னோடய சேனலில் நான் சொல்கிறேன், அவங்க இந்த மாதிரி சேனல் வச்சுருக்காங்க, உங்களுக்கு இஷ்டம்னா பாருங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். எனக்கு ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் தான். அந்த பரமு தால்ஸு, வானபியா சூப்பர் மாமு, அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த காஷ்மீர் சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க தான். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதை தான் நான் ஃபாலோ பண்ணி, எனக்கு வர்றதை தான் அவங்க வீடியோவை போட சொன்னாங்களா, அதை தான் பார்த்தீங்கன்னா நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். அப்புறமா தான் எனக்கு ரீச் கிடச்சிச்சு. அப்புறம் டைமிங்லாம் கொஞ்சம் சொன்னாங்களா, அதையும் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அந்த சிஸ்டர் சேனல் கூட சூப்பராக இருக்கும். அவங்க என்ன சொல்கிறது, அந்த அமரன் மூவிலாம் எடுத்தாங்கல்ல, அந்த இடத்துக்குலாம் நிறைய நேரையே போயிட்டு video எடுத்துலாம் காமிச்சிருந்தாங்க. அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான். நம்மளும் அந்த மாதிரி சின்ன சின்னதாக கற்றுக்கலாம். அந்த பரமு சிஸ்டர்கிட்ட இருந்தும் இந்த ரெண்டு சிஸ்டர்கிட்ட இருந்தும் நான் அதான் கற்றுக்கிருவேன். நிறைய பேர் கேட்பாங்க, கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு எப்படி நீங்கள் video daily போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் சிஸ்டர், நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டு செய்கிறது தான். அஃப்ரா குட்டியெல்லாம் வச்சு video போடுறதுலாம் ஒரு கலை. என்ன அஃப்ராமா? ஆமாடி, இப்படி தான் அஃப்ரா குட்டியை வச்சுட்டு நான் video போட்டுட்ருப்பேன். மேடம் தூங்கும்போது மட்டும்தான் அமைதியாக இருப்பாங்க, மற்றபடி எதையாவது எடுத்து கழிச்சிட்டே இருப்பாங்க. அதை க்ளீன் பண்ணி வைக்கிறதே தான் நம்ம வேலையாக இருக்கும். இன்றைக்கி video பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம். மறக்காமல் வந்துட்டு அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். அது பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ், இதோட க்ளூவும் கொடுத்துட்டேன். அவ்வளோதான். யார் ஃபஸ்ட்டு சொல்கிறீங்களோ அவங்க மூணு பேருக்கு கண்டிப்பாக இன்ஷால்லா நான் வந்துட்டு கிஃப்ட் பண்ணுவேன். என்னால் முடிஞ்சு கிஃப்ட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.